வருகிற 15க்கும் மேற்பட்ட அருந்ததிய மக்கள், ஆதிதிராவிட மக்கள் இலவசக்கு வீட்டு மனை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்திருக்கிறது. முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, ஆதி திராவிடர் மற்றும் அருந்ததிய மக்கள் பயன்படுத்துகிற சுடுகாட்டில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் சுவர் கட்டித்தர வேண்டும். அது மூன்றாவது கோரிக்கை. நாலாவது கோரிக்கை, ஆதி திராவிட குடியிருப்பு பகுதியில் நல்ல காரியங்களை செய்து கொள்வதற்கு சமுதாய கூடம் கட்டித்தர வேண்டும் என்கிற 4 கோரிக்கையை வைத்திருக்கிறீர்கள். இந்த ஆட்சியில் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையால் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நான் ஒன்றை சொல்லுகிறேன், இவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடனேயே முதலிலே செய்ய வேண்டிய காரியம் இந்த காரியம்தான். அவர் ஏன் என்ன பார்க்கிறாரு தெரியுமா? உன்னை நம்பிதான் நான் இருக்கிறேன்றார். நான் சொல்றேன், அவரை நம்பிதான் நான் இருக்கிறேன். ஏன்னா இவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினரானால்தான் நாங்கள்லாம் அமைச்சராக இருக்க முடியும். நீங்களெல்லாம் ஓட்டு போட்டால்தான் இவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியும். அதனால் தைரியமாக சொல்லுகிறேன், இவரும் நானும் சேர்ந்து இந்த 4 கோரிக்கையும் ஆட்சியின் மூலமாக முதலமைச்சரிடத்திலே சொல்லி கட்டாயம் 100% செய்வோம் என்கிற இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். உங்களுக்கு முகமெல்லாம் தெரிகிறது. காலையிலிருந்து ஏயா நீ பேசிக் கொண்டிருக்கிறாய், எங்க முகம் தெரிகிறது. என்ன முகம் தெரிகிறது? ஒட்டுமொத்தமாக நீங்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவது உங்களுடைய முகத்தில் எனக்கு தெரிகிறது. அதனால் சொல்லுகிறேன், ஓட்டு போட்டுடலாமா? எதுக்கு போடலாம்? எதுக்கு போடலாம்? உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, இன்னும் கொஞ்சம் பிரைட்டா உங்கள் ஓட்டு. தாய்மார்கள்.
எடுப்பா, எடுப்பா, போட்டோ எடுப்பா, போட்டோ எடுப்பா. ரெண்டு. ஓகே, எடுப்பா, எடுப்பா. போட்டோ எடுத்தாச்சா? வா.